கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பரம சத்தியத்தில் பரவசம். தினசரி தியானத்தினூடாக இந்த புதிய நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இன்றைய நாளுக்கான தியான பகுதிக்கூடாக கடந்து செல்லுவோம். அவரது பெயரை பயபக்தியுடன் பயன்படுத்துதல். வசனம் யாத்திராகமம் இருபது ஏழு. உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக. கர்த்தர் தம்முடைய நாமத்தை வீணிலே வழங்குகிறவனை தண்டியாமல் விடார். பழைய ஏற்பாட்டில் யூதர்கள் கர்த்தருடைய நாமத்தை வீணாக பயன்படுத்தக்கூடாது என்று அறிவுறுத்தப்பட்டனர். உதாரணமாக யாத்திராகமம் இருபது ஏழு கூறுகிறது, கர்த்தர் தம்முடைய நாமத்தை வீணாக பயன்படுத்துபவரை தண்டியாமல் விடமாட்டார். யூதர்கள் தேவனுடைய நாமத்தின் மகத்துவத்தை புரிந்து கொண்டதால் அதை உச்சரிப்பதையே அவர்கள் தவிர்த்தனர். அதற்கு பதிலாக அவர்கள் அவரை அதோனாய் என்று அழைத்தனர். வேதாகமத்தை நகலெடுக்கும் எழுத்தாளர்கள் அந்த பெயரை கண்டால் அவர்கள் இடைநிறுத்தி தங்களை கழுவி பின்னர் அதை எழுதத் தொடங்குவார்கள். அந்த பெயர் பலமுறை தோன்றினால் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அவர்கள் அதே செயல்முறையை மீண்டும் செய்வார்கள். தேவனுடைய மகத்துவம், மாட்சிமை மற்றும் தங்கள் முன்னோர்களிடையே தேவன் செய்த பிரமிக்க வைக்கும் செயல்கள் பற்றிய விழிப்புணர்விலிருந்து இந்த அளவிலான பயபக்தி வந்தது. இன்று பல கிறிஸ்தவர்கள் அவருடைய பெயரை எவ்வளவு சாதாரணமாக பயன்படுத்துகிறார்கள் என்பதிலிருந்து இதை வேறுபடுத்தி பாருங்கள். அதன் வல்லமையையோ முக்கியத்துவத்தையோ புரிந்து கொள்ளாமல் மக்கள் கேக் வெட்டும் போது அல்லது அன்றாட பேச்சில் அதை ஒரு ஆச்சரியக்குறியாக பயன்படுத்துகிறார்கள். இயேசுவின் பெயரை பற்றிய இந்த சிந்தனையற்ற அணுகுமுறை ஒரு ஆழமான பிரச்சனையை வெளிப்படுத்துகிறது. அவர் உண்மையில் யார் என்பது பற்றிய அறிவு இல்லாமை. கிணற்றருகே சமாரிய பெண்ணை இயேசு சந்தித்த போது, நீங்கள் அறியாததை தொழுது கொள்ளுகிறீர்கள், நாங்கள் அறிந்திருக்கிறதை தொழுது கொள்ளுகிறோம், ஏனென்றால் இரட்சிப்பு யூதர்கள் வழியாய் வருகிறது என்று கூறினார். யோவான் நான்கு இருபத்தி இரண்டு.
சமாரியர்கள் விக்கிரக வழிபாட்டின் வரலாற்றை கொண்ட கலப்பு இனமாக இருந்ததால் வழிபாடு மற்றும் பயபக்தியை பற்றிய சரியான புரிதல் அவர்களிடம் இல்லை. துரதிர்ஷ்டவசமாக இந்த புரிதல் இல்லாமை இன்றும் நீடிக்கிறது. இயேசுவின் இறைமையின் யதார்த்தத்தை நீங்கள் புரிந்து கொண்டு அதில் வாழ வேண்டும். அவர் வெறும் பெரியவர் மட்டுமல்ல, அவர் மகத்துவம் வாய்ந்தவர். இந்த புரிதலுடன் நீங்கள் அவரை தொழுது கொள்ள வேண்டும். அவரை மரியாதையுடன் சரியாக அழைக்கவும். அவரது உயிர்த்தெழுதலுக்கு பிறகு யாரும் அவரை நேரடியாக இயேசு என்று அழைத்ததில்லை. அவர் ஆண்டவர், ஆண்டவர் இயேசு என்று அழைக்கப்பட்டார். ஏனெனில் அவரது உயிர்த்தெழுதல் அவரை உச்ச அதிகாரத்தின் இடத்திற்கு உயர்த்தியது. அவரை பற்றி பேசும்போது நாம் இயேசு என்று கூறலாம். ஆனால் அவரை குறிப்பிட்டு அழைக்கும் பொழுது நாம் அவரை ஆண்டவர் என்று மதிக்க வேண்டும். அவரே நித்தியானந்தமுள்ள ஏக சக்கராதிபதியும் ராஜாதி ராஜாவும் கத்தாதி கத்தாவும் ஒருவராய் சாவாமையுள்ளவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும் மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாயிருக்கிறவர். அவருக்கே கனமும் நித்திய வல்லமையும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினைந்து பதினாறு. ஜெபம். அன்புள்ள கர்த்தராகிய இயேசுவே, நீர் மறுபிறப்பிற்கிடமற்ற ஆட்சியாளர், ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர். நீர் ஒருவராய் சாவாமையுள்ளவர், அணுக முடியாத ஒளியில் வாழ்கிறவரே, உம்மை நான் கனப்படுத்துகிறேன் மற்றும் வணங்குகிறேன். ஆண்டவரே, உம்மை அறிந்து உமது வார்த்தையின் வெளிச்சத்தில் நடக்கும் பாக்கியத்திற்கு நன்றி. உமது நாமம் எல்லாவற்றிற்கும் மேலாக உயர்ந்தது. உம்மை எல்லாவற்றிற்கும் ஆண்டவராக நான் கண்டு கொள்ளுகிறேன். ஆமேன். மேலும் தியானிக்க பிலிப்பியர் இரண்டு ஒன்பது தொடக்கம் பதினொன்று வரை. ஆதலால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால்கள் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தரென்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். ஆமேன். தொடர்ந்து அப்போஸ்தலர் இரண்டு முப்பத்து ஆறு, கொலோசெயர் ஒன்று பதினைந்து தொடக்கம் பதினெட்டு வரை இவ்வசனங்களை வாசியுங்கள், தியானியுங்கள். கர்த்தர் தொடர்ந்து உங்களோடு கூட இருந்து உங்களை பலப்படுத்தி வழிநடத்துவாராக. ஆமேன்.